ஆலப்புதூர் மேற்கு வீதியில் ஒரு வீடு ஒன்று, ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று ரேட்டுக்கு வந்திருக்குங்க. மூணு மூணு வீடு. இது கோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கால் கிலோமீட்டர் வரும். இருபது அடி ரோடு. இருபது அடி ரோட்லேருந்து வந்தோம்னா உள்ள வீடு. இது வந்துட்டு இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போகிறோம். மூணு வீடு இருக்குது. கீழே டபுள் பெட்ரூமு, மேலே டபுள் பெட்ரூமு, ஒரு டபுள் பெட்ரூமு, அப்புறம் ஒரு சிங்கிள் பெட்ரூமு. இபி கனெக்ஷன்ஸ்லாம் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஒரு இபி வந்துட்டு காமனு, மோட்டார் இருக்குது, வாட்டர் மோட்டார் இருக்குது. மீதி மூணு இபியும் தனித்தனியாக ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வீட்டுக்கு. இதுதான் பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங்கில் தாராளமாக அஞ்சு கார் நிறுத்தலாம். இது வந்துட்டு கா பாத்ரூமு. இந்த பாத்ரூம் வந்துட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு இப்போ எங்கேயாவது வெளியே போயிட்டு வராங்க அப்படின்னா இங்கே குளிச்சுட்டு இது பண்ணிட்டு போகிறதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும். மேலே இருக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிற ரெண்டு வீட்டுக்கும் மேலே மா மொட்டை மாடியில் கொடுத்துருக்க ரெண்டு பாத்ரூமு. ரொம்ப நம்ம இதுதான் கீழே முடிஞ்சோடனே கீழே வந்துட்டு இது வந்துட்டு டபுள் பெட்ரூமுக்கு உள்ள என்ட்ரன்ஸு. டபுள் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அவங்க உட்காந்து பேசுகிற மாதிரி இருந்தால் பேசிக்கலாம். இங்கே ஒரு கேட்டு போட்டுக்கலாம் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கேட் போட்டுக்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு டபுள் பெட்ரூமுக்கு. இது ஹாலு. பெயிண்டிங்லாம் முடித்து எல்லாம் ரெடி கண்டிஷனில் இருக்குது. இது பெட்ரூமு. பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமு. இந்த கீழே இருக்கிற ரெண்டு பெட்ரூ டபுள் பெட்ரூமுக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு கீழே மேலே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இதுதான் மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது கிச்சன். கிச்சனில் நல்லா ஆடல் பாடலாக கட்டியிருக்காங்க, பெருசாக தான் இருக்குது. இதே சைஸில் மேலே வந்துட்டு ஒரு டபுள் பெட்ரூம் இருக்குது. இதை மாடிப்படி பார்க்கிங்லேருந்து அப்படியே ஏறிக்குவாங்க. அந்த கீழே இருக்கிற வீட்டுக்கும் மேலே இருக்கிற வீட்டுக்கும் எந்த கனெக்ஷனும் இருக்காது. மாடிப்படி இங்கே இருக்குது, கீழே இருக்கிற வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இந்த மாடிப்படி ஏறி போகிறோம். டைல்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக ஒட்டியிருக்காங்க. இது வந்துட்டு ட கீழே மேலே இருக்கிற டபுள் பெட்ரூமு. டபுள் பெட்ரூம் இங்கேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹாலு மே கீழே இருக்கிற அதே மாடல் தான். ஒரு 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 பெட்ரூமு, ஸ்மால் பெட்ரூம் ஒன்று, அப்புறம் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று பெருசு. இதுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது கிச்சன்.
இது சிங்கிள் பெட்ரூமுக்கு என்ட்ரன்ஸு. சிங்கிள் பெட்ரூமில் வந்துட்டு ஹாலு, காமன் பாத்ரூம் தான், அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. காரணம் வந்துட்டு ஒரு பெட்ரூம்ங்கிறதுனால காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கு. பாத்ரூம் வந்துட்டு ஹாலிலேருந்து வந்தோம்னா என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தோம்னா ஹாலு, ஹாலிலேருந்து வந்தோம்னா நேராக பாத்ரூம் ஒன்று இந்த பக்கம் சைடு பார்த்துருக்கும். இது சிங்கிள் பெட்ரூமு. இது வந்துட்டு கி கிச்சன். அதே மாதிரி மேலே நான் கீழே சொன்ன மாதிரி கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்களே, அதே மாதிரி மேலே வந்துட்டு இண்டிவிஜுவலாக அவுட் சைட் பாத்ரூமு. ஒவ்வொன்றுக்கும் தனியாக யூபிஎஸ் கனெக்ஷனும் வெளியவே கொடுத்துருக்காங்க போர்ட்டிகோலேயே. மேலே மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பாத்ரூம் இருக்குது. அதாவது இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டுக்கும் பாத்ரூம் தனித்தனியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பாத்ரூமு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பாத்ரூமு. அப்புறம் மூணு டேங்க் தனித்தனியாக இருக்கும் வாட்டர் கனெக்ஷன்.